Good morning friends. T N P S C previous year maths. A மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் முடிப்பர். ஏ தனியே அந்த வேலையை நாற்பத்தி எட்டு நாட்களில் முடிப்பர். எனில் பி மட்டும் தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஏ பி ரெண்டு பேரும் இணைஞ்சு எத்தனை நாள்? பதினாறு நாள். ஏ மட்டும் எத்தனை நாள்? நாற்பத்தி எட்டு நாள். இப்போ என்ன செஞ்சிருக்கு, என்ன கேட்டிருக்காங்க? பி மட்டும் தனியே. இது டைம் அண்ட் ஒர்க் சம். இப்போ இது நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒன் பை மெத்தட் தான் போட்டு செய்ய போகிறோம். ஏ பிளஸ் பி வந்து பதினாறுன்றதை ஒன்று பை பதினாறுன்னு எடுக்கிறோம். அகைன் ஏ வந்து நாற்பத்தெட்டு இருக்கு, ஒன்று பை நாற்பத்தெட்டு. இப்போ இந்த ஏயோட வேல்யூவை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஒன்று பை நாற்பத்தி எட்டு ப்ளஸ் பி ஈக்குவல் டு ஒன்று பை பதினாறு. இப்போ பியை மட்டும் வச்சுட்டு இது அந்த பக்கம் ப்ளஸில் இருக்கும்போது மைனஸில் போகும். பின்னத்தில் இருக்கிறத நம்ம எப்போவுமே ஆஸ் யூஷுவல் செய்கிற மாதிரி எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் நாற்பத்தெட்டு, மேலே அதே மாதிரி பதினாறு வந்து எல்சிஎம் மூணு, மூணால் பெருக்கினா தான் நமக்கு வந்து நாற்பத்தி எட்டு கிடைக்கும். அப்போ மூணு மைனஸ் ஒன்று பி ஈக்குவல் டு ரெண்டு பை நாற்பத்தெட்டு. மூணுலேருந்து ஒன்று கழிச்சா ரெண்டு, நாற்பத்தெட்டு. இப்போ கேன்சல் பண்ணுறோம். ஓ ரெண்டு ரெண்டு, இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. பி ஈக்குவல் டு ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ இன்னும் நம்ம ஆல்ரெடி ரெசிப்ரோக்கல் ஒன்று பை பதினாறு ரெசிப்ரோக்கல் எடுத்தோமா, இப்போ வந்து தலைகீழ் எடுக்க போகிறோம். அகெயின் பி ஈக்குவல் டு இருபத்தி நான்கு நாட்கள். நெக்ஸ்ட் சம், ஏ பி என்ற எண்களின் மீ போ ம ஈக்குவல் டு சி. ஏ பியின் மீ போ அதாவது ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு எண்கள் கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு எண்கள் மீ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு வந்து அதோட ஃபார்முலா வந்து இரு எண்களின் பெருக்கல் பலன் equal to L C M into H C F, இதான் ஃபார்முலா. இப்போ இதுல இரு எண்கள் எதெல்லாம்? ஏயும் பியும் தான் இரு எண்கள். அப்போ ஏயையும் பியையும் மல்டிபிள் பண்றோம், இரு எண்களின் பெருக்கல் பலன் தான் equal to L C M into H C F. L C F என்ன கொடுத்துருக்காங்க? ஆல்ரெடி இங்கே சி கொடுத்துருக்காங்க. ஹெச்சிஎஃப் தான் என்னன்னு தெரியல. அப்போ சி ஹெச்சிஎஃப் போட்டாச்சு. இப்போ இந்த ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க, அதனால ஹெச்சிஎஃப் மட்டும் வச்சுட்டு இந்த சியை வந்து அந்த பக்கம் கொண்டு போகிறோம். பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல் வரும். அப்போ A B by C. Next sum, ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு நூத்தி ஐம்பது லிட்டர் ஆகும். அதில் நாற்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் எழுபது சதவீதம் தண்ணீர் நிறைய எத்தனை லிட்டர் தேவை? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த கொள்ளளவு கொடுத்துட்டாங்க. அதுதான் தொட்டியின் கொள்ளளவு நூத்தி ஐம்பது லிட்டர். எத்தனை சதவீதம் தண்ணீர் நிரம்பிட்டா? நாற்பது சதவீதம். நமக்கு எத்தனை சதவீதம் தேவை? எழுபது சதவீதம் தண்ணீர் தான் நிறையணும். அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு? அப்போ எழுபது மைனஸ் நாற்பது. இப்போ ரெண்டுக்கும், ஏன்னா எழுபது சதவீதம் நிறையணும், ஆனால் நாற்பது சதவீதம் நிறைஞ்சிடுச்சு, இன்னும் முப்பது சதவீதம் தான் நிறையணும். அப்போ அதுதான் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும். எழுபது மைனஸ் நாற்பது ஈக்குவல் டு முப்பது சதவீதம். இப்போ நம்ம அந்த நூற்றி ஐம்பது லிட்டரில் முப்பது சதவீதம் எத்தனை கண்டுபிடிக்கணும். முப்பது பை நூறு இன்ட்டு நூற்றம்பது லிட்டர். அப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். அப்போ மூணையும் பதினஞ்சையும் பெருக்கும் போது நாற்பத்தி ஐந்து லிட்டர்.
Next sum. ஒருவர் ரூபாய் முன்னூறுக்கு எழுபத்தைந்து மாம்பழங்கள் வாங்கி அவற்றில் ஐம்பது மாம்பழங்களை முன்னூறுக்கு விற்பனை செய்தார். அனைத்து மாம்பழங்களும் விற்பனையான பின் அவரது லாபம் அல்லது நட்டம் காண்க. இப்போ நமக்கு முந்நூறு மாம்பழத்தை எவ்வளோ வாங்குறாரு? எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு. அப்போ வாங்கியது எழுபத்தஞ்சு மாம்பழம் எவ்வளோ ரூபாய்க்கு? முந்நூறு ரூபாய்க்கு. இப்போ இதுல இருந்து நமக்கு ஒரு மாம்பழத்தோட விலை எவ்வளோ கிடைக்கும்? நாலு ரூபாய் கிடைக்கும். திருப்பி விச்ச மாம்பழமும் அதே மாதிரி ஐம்பது மாம்பழத்தை முந்நூறு ரூபாய்க்கு. இப்போ ஐம்பது மாம்பழங்கள் முந்நூறுவானா ஒரு மாம்பழம் நமக்கு ஆறு ரூபா. நாலு ரூபாய்க்கு வாங்கின மாம்பழத்தை ஆறு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஆனால் இங்கே எழுபத்தஞ்சு மாம்பழம் கொடுத்துருக்காங்க, இங்கே ஐம்பது மாம்பழம் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது அனைத்து மாம்பழங்களும் விற்பனையான பின். அப்போ எழுபத்தைந்து மாம்பழங்களும் விற்ற விலை அப்படின்னு போட்டு எழுபத்தஞ்சு விற்ற விலை எவ்வளவு? ஒரு மாம்பழம் ஆறு ரூபா. எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஆறு போட்டால் நானூற்றம்பது. வாங்கினது எழுபத்தஞ்சு மாம்பழம் முந்நூறுக்கு, விற்றது எழுபத்தைந்து மாம்பழம் நானூற்றம்பதுக்கு. அப்போ நமக்கு ரெண்டுக்குமே என்ன, முந்நூறுரூவாய்க்கு வாங்கி நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்றா அது லாபம் தான். எவ்வளோ லாபம்? நூற்றி ஐம்பது ரூபாய் லாபம். நெக்ஸ்ட் சம், நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. இப்போ நமக்கு வந்து விகிதம் கேட்டால் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கொடுத்துருக்க ரெண்டு வேல்யூமே ஒரே இதில் இருக்கா. நிமிடம் இங்கே ஒரு மணி நேரம், இங்கே நிமிடம் ஒரு மணி நேரம் இருக்கு. அப்போ நம்ம ரெண்டையும் ஒரே டைமுக்கு மாற்றணும். இப்போ ஒரு மணி நேரத்தை நம்ம ஈஸியாக நிமிடத்துக்கு மாற்றிடலாம். ஒரு மணி நேரம் தான் ஈக்குவல் டு அறுபது நிமிடம். அப்போ இனிமே நாற்பது நிமிடத்துக்கும் அறுபது நிமிடத்துக்கும் நம்ம ரேஷியோ பார்த்துடலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேட்டால் ஃபோர் is to six. இதையும் நம்ம இன்னும் ஷார்ட்டாக மல்டிபிள் பண்ண முடியும், குறைக்க முடியும். இங்கே இரண்டு நாலு இரண்டு ஆறு, அப்போ ரெண்டு இஷ்டு மூணு. இடையே உள்ள விகிதம் வந்து ரெண்டு இஷ்டு மூணு. நெக்ஸ்ட் சம், இரு எண்களின் எல்சிஎம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, அவற்றின் ஹெச்சிஎஃப் இருபத்தி ரெண்டு. ஓர் எண் நூற்றி ஐம்பத்தி நாலு, மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இன்னொரு சம் பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா அதோட ஃபார்முலாவே இரு எண்களின் பெருக்கல் பலன் equal to L C M into H C F. இங்கே ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அது நூற்றி ஐம்பத்தி நாலு. இன்னொரு எண் என்னன்னு தெரியாது, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஈக்குவல் டு எல்சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஹெச்சிஎஃப் வந்து இருபத்தி ரெண்டு. இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு அந்த பக்கம் கொண்டு போகிறோம், கேன்சல் பண்ணுறோம். இங்கே வந்து பதினோராவது வாய்ப்பாடு கேன்சல் பண்ணும்போது பதினாலு டைம் இருக்குது. இங்கே ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அகைன் கேன்சல் பண்ணுறோம், ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. அகைன் இந்த ஏழை வச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டை கேன்சல் பண்ணும்போது இரநூத்தி எண்பத்தி ஆறு டைம் இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ இரநூத்தி எண்பத்தி ஆறு. அப்போ மற்றொரு எண் இரநூத்தி எண்பத்தி ஆறு. Thank you.